Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. ஒரு வழியா வந்து ரவுண்ட் டூ கான கவுன்சிலிங் ப்ராசஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதாவது காலேஜ் போய் ஜாயின் பண்றவங்க அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜில் போய் ஜாயின் பண்ணியிருந்திருப்பாங்க. அதே மாதிரி வந்து அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட் கொடுத்தவங்க டிஎஃப்சி சென்டரில் போய் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துட்டு ஏழாம் தேதி காலையில் என்ன நடக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி டிக்ளைன் அண்ட் அப்வர்டு போட்டவங்களும் அந்த ஏழாம் தேதி காலையில் வந்து நம்மளுக்கு ஏதாவது காலேஜ் மாறி வந்துடாதான்னு சொல்லி ரொம்ப ஈகராக இருக்காங்க. ரைட், இப்போ இந்த தேர்ட் ரவுண்ட் எப்படி இருக்கும் பார்த்தோம்னா, ஏன்னா முதல் ரெண்டு ரவுண்டை பொறுத்தவரை வந்து நம்மளுக்கு அந்த கவுன்சிலிங்க்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வர கண்டினியூஸ் ஃபோன், நம்ம எந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து ரொம்ப லேக்ஸ்டே இருக்காது. ஒரு கால் அட்டன் பண்ணோம்னா அடுத்த கால் அடுத்த கால் அடுத்த கால் அடுத்த கால் வந்துக்கிட்டே இருந்தது. வெயிட்டிங்ல இருந்து நிறைய கால்ஸ் வந்தது. பட் இந்த தேர்ட் ரவுண்ட் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய கால் வந்த மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு பெரிய கால்ஸ் இல்லை. ஏன்னா ஒன் ஃபார்ட்டி த்ரீக்கு கீழே தான் வந்து தேர்ட் ரவுண்ட் வருது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒன் ஃபார்ட்டி த்ரீக்கு கீழே இருக்கிறவங்க மேக்ஸிமம் மேக்ஸிமம் வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா அவங்க ஒரு மேனேஜ்மெண்ட் சீட்டில் வந்து காலேஜில் போய் சேர்ந்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து ஏன்னா நம்ம ஒரு கம்பேர் பண்ணும்போது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஒரு முப்பத்தெட்டாயிரம் பேர், செகண்ட் ரவுண்டில் ஒரு ஒரு லட்சம் பேர் அப்படிலாம் இருக்கும்போது கண்டினியூஸாக ஃபோன் வந்த இதில். பட் தேர்ட் ரவுண்டில் வந்து நம்மகிட்ட அதிகமாக ஃபோன் என்கொயரி வந்துட்டு இருக்கு. பட் வந்து ரொம்ப லிமிட்டடாக. ஏன்னா அதிகமாக ஃபோன்ஸ் வந்து செகண்ட் ரவுண்ட்காரவங்க தான் வந்து சார் எனக்கு காலேஜ் மாறி வருமா, எனக்கு பிடிக்கலன்னா இந்த காலேஜ் என்ன சார் அப்படி தான் இருக்குது. தேர்ட் ரவுண்ட்காரங்கிட்ட வந்து அதிகமான கால்ஸ் வராதுக்கு என்ன காரணம் தெரியலை. ஏன்னா அவங்களாம் வந்து மேக்சிமம் மேனேஜர் போய் சேர்ந்துட்டாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ அதனால என்னுடைய அசம்ஷன் வந்து தேர்ட் ரவுண்ட் பொறுத்தவரை வந்து சீட்ஸ் வந்து நிறைய வேக்கண்ட்டாக இருக்கும். புரியுதா? அதே மாதிரி வந்து யாரும் பயப்படணும் அவசியமே கிடையாது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். போன வருஷம் தேர்ட் ரவுண்டில் வந்து எந்தெந்த காலேஜ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு. நீங்கள் அந்த ஒரு பிடிஎஃபாக மட்டும் டவுன்லோட் பண்ணி இப்போதைக்கு வந்து நீங்கள் என்னென்ன காலேஜ் வந்து நம்மளுக்கு வரும்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தப்பே நடக்காது. அதே மாதிரி ரவுண்ட் ஒன் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ண மிகப்பெரிய தவறு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னா அவங்க வந்து காலேஜ் கோடை வந்து நோட் பண்ணாம மற்றவங்க சொன்னது மெயினாக வந்து செகண்ட் ரவுண்டை பொறுத்தவரை கன்சல்டன்ட்டு அந்த புரோக்கர்ஸ், இந்த மாதிரி கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி வந்து பொய் சொல்லி உங்களெல்லாம் மனசை மாற்றி காலேஜை மாற்றி விட்டுருக்காங்க. பட் இது வந்து அவங்க வந்து மெயின் அவங்களுடைய டார்கெட் யாருன்னா ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட் தான். அவங்களோட அல்டிமேட் டார்கெட் என்னன்னா ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட் யாருன்னா இந்த பொய்யா வந்து சார் உங்களுக்கு நாங்கள் காலேஜில் வந்து ஃப்ரீயாக வாங்கி தரோம், ஹாஸ்டல் ஃப்ரீ, அந்த ஃப்ரீன்னு சொல்லி உங்களை வந்து அவங்களுடைய மாயை வலையில விழ வைக்கிறதுக்கு ஒரு குரூப்பே சுத்திட்டு இருக்கு. எஸ்பெஷலி யாருக்குன்னா வந்து ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்டா அவங்க நிறைய டார்கெட் பண்றாங்க. ஏன்னா ரவுண்ட் த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தான் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட உங்களுக்கு நாங்கள் நல்ல காலேஜ் வாங்கி தரோம்னு ஒரே பேர்ல இருக்கிற, நல்லா தெரிஞ்சுங்க, ஒரே பேர்ல இருக்கிற நிறைய காலேஜஸ் இருக்கு. ஆனா ஒரிஜினல் காலேஜ் வேற, பட் அதே மாதிரி பேர்ல வந்து நிறைய ஒரு இருபது காலேஜஸ்க்கு மேல வந்து ஒரே பேர்ல இருக்கு. ஸோ அந்த காலேஜ் தான் இந்த காலேஜ்னு சொல்லி உங்களை வந்து அந்த தரமற்ற கல்லூரியில் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு அடிக்கடி ஃபோன்ஸ் கால்ஸ் வரும். அதே மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் நீங்க வந்து ஏழாம் தேதி நடக்குது, நீங்க எல்லாருமே வந்து இந்த இடத்துக்கு வந்துருங்க, நாங்க வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே காலேஜ் எடுத்து தந்துருவோம்னு நிறைய ஃபோன் கால்ஸ் வராதா கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி ஃபோன் கால்ஸ்ல வந்து நீங்க யாருமே வந்து மாட்டாதீங்க. மாட்டினீங்கன்னா அவங்க தரமற்ற கல்லூரியில தான் போய் சேர்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க மறுபடியும் வர வாய்ப்பு இல்லை. இன்னொரு வந்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கை என்னன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஏன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த தேர்ட் ரவுண்ட்ல வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல காலேஜ் நீங்க நினைச்ச குரூப் கிடைக்குதான்னு கொஞ்சம் சந்தேகம் கிடைக்கும். ஸ்டார்டிங்ல இருக்கிறவங்களுக்கு ஒன் தேர்ட்டி வரை இருக்கிறவங்களுக்கு கூட கிடைச்சிரும். அதுக்கு கம்மியான மார்க் இருக்கிறவங்களுக்கு நீங்க நினைச்ச காலேஜ் நினைச்ச குரூப் கிடைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து என்னுடைய சஜஷன் என்னன்னா, மேபி வந்து அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்திருக்கலாம், இல்ல கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல படிச்சிருந்துருக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கிற எல்லாருமே வந்து நீங்க முதல் பட்டதாரியை வச்சிருந்தீங்கன்னா நீங்க முதல் பட்டதாரியில இருந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வந்து காலேஜ்ல வந்து டிஸ்கவுண்ட் ஆயிரும். போக வந்து நீங்க வந்து மாசம் மாசம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துடும். அது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்துடும். அதாவது கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் இருக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அதுல வந்து ஒரு பன்னெண்டாயிரம் வந்துடும். போக ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் ஒரு மூவாயிரத்தி நானூறு ரூபாய் வந்துடும். ஆல்மோஸ்ட் வந்து நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் கிட்டக்க வந்து உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து சலுகை வந்துடும். இந்த சலுகை வாங்கிட்டு நிறைய காலேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து கோர் ரிலேட்டடா பிரான்ச் கொடுக்க ரெடியா இருக்காங்க. நீங்க அதை கன்சிடர் பண்ணுங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் எய்டட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதே தான். கவர்மெண்ட் எய்டட்ல தமிழ் மீடியம் படிச்சவங்களா இருந்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தராங்க. நீங்க முதல் பட்டதாரியா இருந்தீங்கன்னா அது ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். மொத்தம் வந்து உங்களுக்கும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு முப்பத்தேழாயிரம் டு நாற்பதாயிரம் வந்துடும். இதே இது வந்துடும். நீங்களும் வந்து நீங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் மட்டும் பண்ணாம ஜென்ரல் கவுன்சிலிங் சேர்த்து போடணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏழு புள்ளி ஐந்து மாணவர்கள் ஏழு புள்ளி ஐந்து மட்டும் கோட்டா போடாம ஜென்ரலையும் போட்டு இந்த முதல் பட்டதாரி இந்த ஸ்காலர்ஷிப்ல வச்சுட்டு ஆல்மோஸ்ட் ஃப்ரீயாவே படிச்சிடலாம். அதே மாதிரி S C, S T, S C A students and converted Christian students இருந்தீங்கன்னா உங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப் வந்துடும். ஸோ அதனால வந்து நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல மட்டும் உங்கள் கோட்டா எடுக்காம ஜென்ரலையும் எடுங்க. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அறுபதாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப் வந்துடும். ஆல்மோஸ்ட் ஃப்ரீயாக படித்த மாதிரி தான். நீங்கள் அடுத்த லெவல் காலேஜஸ்லாம் நீங்கள் வந்து பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப் கொடுத்தாவே ஃப்ரீயாக கொடுக்குற காலேஜஸ் நிறையா இருக்குது. அதில் வந்து எது நல்ல காலேஜை பார்த்து சூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது முதல்ல ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரவுண்ட் த்ரீ பொறுத்தவரை நீங்கள் நினைக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏஐடிஎஸ் அந்த கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்ஸும் ஈஸியும் பெரிய காலேஜில் இருக்கிறக்கான வாய்ப்பு கம்மி. அதாவது பெரிய காலேஜில் இருக்காது, அடுத்த லெவல் காலேஜ்லையும் வாய்ப்புகள் கம்மி. அங்கே வந்து உங்களுக்கு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், சிவில் மிச்சம் எல்லா குரூப்புமே இருக்கும். பயோடெக்னாலஜி, ஃபுட் டெக்னாலஜி எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல காலேஜில் வந்து இந்த மாதிரி குரூப் எடுக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. நான் கம்ப்யூட்டர் தான் படிப்பேன்னு அடம் பிடிக்காம வேற குரூப்பும் எடுங்க. அண்டு அப்படி நீங்கள் கம்ப்யூட்டர் தான் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுமாரான சுமாரான காலேஜ் தான் கிடைக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க. ரொம்ப சுமாரான காலேஜில் போய் பிடிச்ச குரூப் படிக்கிறதுக்கு ஒரு சுமாரான காலேஜில் நல்ல குரூப் படிக்கிறது தான் புத்திசாலித்தனம். மெயினாக நான் சொல்கிறது என்னன்னா, ஏழாம் தேதி காலையில் வந்து உங்களுக்கு choice list end of the vacancy round two வந்துடும். அந்த முதல் நாள் வந்து நீங்கள் எதுவுமே டிஸ்கஸ் பண்ணாதீங்க. சும்மா வந்து நீங்கள் பார்த்து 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 எந்தெந்த காலேஜில் என்னென்ன சீட் இருக்கு முதல்ல நோட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து எட்டு ஒன்பதாம் தேதி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் நீங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. நான் நிறையா வந்து டிஸ்கிரிப்ஷனில் இது எல்லாமே வச்சுருக்கேன். இல்லை சார் எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் என்னன்னே தெரியாது, எனக்கு ஒரு நல்ல காலேஜ் நல்ல குரூப் வேணும்னா நம்ம ஒரு சின்ன பர்சனலாக வந்து சின்ன ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அப்படி சாய்ஸ் ஃபில்லிங் சார் நீங்கள் எனக்கு ஒரு நல்ல காலேஜ் பண்ணி கொடுங்க, நல்ல குரூப் பண்ணி கொடுங்கன்னா எல்லாமே வந்து நம்ம கைட் தான் பண்ண போகிறோம். காலேஜ் நான் சொல்ல போகிறது இல்லை. இந்தந்த காலேஜில் இந்தந்த சீட் இருக்கு, இது இது வேணுமான்னு கேட்கும்போது நீங்கள் எந்த காலேஜ் விரும்புங்க அந்த காலேஜில் சீட் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கல மாதிரி நம்ம பண்ணுறோம். அதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க எப்போவுமே என்னை கால் பண்ணலாம். என் பேர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஜாக்கிர் ஹுசேன். என் cell number nine eight four two three seven six eight double two. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.